வணக்கம், ராஜலட்சுமி சிவசங்கரன், RLHandicrafts Vilakkukadai, Chennai மற்றும் காஞ்சிபுரத்தில் இருந்து. ஒரு நாள் முப்பத்தாறு கொண்டு இந்த நிகழ்ச்சி ரொம்ப வெற்றிகரமா அழகா எல்லா ஏற்பாடும் நடந்துட்டு இருக்கு. இருந்தாலும் மனசுக்குள்ள ஒரு கொஸ்டின் இருந்துகிட்டே இருந்தது. என்ன அப்படின்னா, இந்த முப்பத்தி ஆறு தடவை அப்படிங்கிறது எதனால அப்படின்ற ஒரு கொஸ்டின் எனக்குள்ள இருந்துட்டே இருந்தது. ஆனா அதை பத்தி ரொம்ப சிந்திக்க கூட நேரம் இல்லை. ஏன்னா நிறைய வேலைகள், நிறைய அதற்கான ஏற்பாடு, தீபாவளியோட இங்க கடையும் பார்க்கணும், நிறைய ஸ்டாஃப் லீவ், இந்த இந்த இதுலயும் கூட மனசுக்குள்ள ஒரு ஓரத்துல இருந்ததுக்கு இன்னைக்கு முருகப்பெருமான் வந்து ஒரு ஸ்பீச் தெரபிஸ்ட் மூலமா ஒரு ஆன்சர் கொடுத்திருக்காரு. ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு கார்ல வந்துட்டு இருக்கேன், கால் பண்ணாங்க. அவ்வளோ அழகா, அம்மா நான் இப்போ உங்களுக்கு ஒன்று அனுப்பியிருக்கேன் பாருங்க, இதனாலதான் இதை முப்பத்தாறு தடவை சொல்ல சொல்லியிருக்காங்க. இது யார்ட்டையுமே நம்ம அந்த கொஸ்டின் கேட்கல, ஆனா பதில் அவ்வளோ அழகா வந்தது. உங்களுக்கும் கூட இருக்கலாம். நான் என்ன நினைச்சேன்னா, முப்பத்தாறுன்றது கூட்டுத்தொகை ஒன்பதா வருது, அதனாலயா இருக்கும் அப்படின்னு நான் சிம்பிளா ஒரு எண்ணம் இருந்தது. ஆனா எதனால இந்த முருகப்பெருமானுக்கு இந்த முப்பத்தாறு தடவை அப்படிங்கிறத அழகா லிஸ்டாவே கொடுத்தாங்க. அந்த லிஸ்ட் படிக்கும்போது ஆச்சரியமாவும் இருக்கு. முருகனுடைய இந்த முப்பத்தி ஆறு தடவை அப்படின்றதுக்கான காரணம் ஏன் இந்த முப்பத்தி ஆறு முருகருக்கு விசேஷமா இருக்கு அப்படின்னு பார்த்தா, முருகனுடைய முகங்கள் ஆறு, கரங்கள் பனிரெண்டு, வள்ளி தேவசேனா இரண்டு பேர், அவருடைய வாகனம் ஆடு அது ஒன்று, வேல் மயில் சேவல் மூன்று, ஷடாட்சரம் அப்படின்னு சொல்லக்கூடிய சரவண பவ அந்த மந்திரம் ஷடாட்சரம் வந்து ஆறு, மந்திர எழுத்து ஆறு, படை வீடுகள் ஆறு, இப்படி மொத்தம் முப்பத்தி ஆறு. இந்த முப்பத்தி ஆறுக்காக தான் முப்பத்தாறு தடவை படிக்கிறோம். ஏன்னா இன்னொரு கொஸ்டினும் எனக்குள்ள இருந்துட்டே இருந்தது. இதுல வந்து பாலன் தேவ ராயன் பகர்ந்ததை அப்படின்னு வரும். அப்போ இந்த கந்தசஷ்டி கவசம் எழுதினவர் தேவராயன் அப்படின்றவரு. ஸோ அவரை பத்தின தேடல் ஆஹ் இருக்கு. எப்படி இருப்பாரு, இவர் போட்டோ கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு எண்ணமும் இருந்தது. அதுக்கும் வந்து விடை கிடைச்சிட்டு இருக்கு. அது அன்னைக்கு இருபத்தி அஞ்சாம் தேதிக்குள்ள கிடைச்சிரும் அப்படின்னு நம்புறேன். இவர் எங்க பிறந்திருக்காரு அப்படின்னா நம்ம சென்னையில தான். இவரை பத்தின குறிப்பு எதுல வருது அப்படின்னா, சேயோன் திருத்தொண்டர் புராணம்னு ஒண்ணு இருக்குதான். அதாவது முருகப்பெருமானுடைய தொண்டர்கள் யாரெல்லாம், சிறப்பான தொண்டர்கள் யாரெல்லாம்ன்றதுக்காக ஒரு புக்கு எழுதியிருக்காங்க. அந்த புக்குல இருபத்தாறு பேரை பத்தின ஒரு பதிவு இருக்கு.
இந்த நூலுல அவரு தேவராயன் சுவாமிகள் பத்தி அவ்வளோ விஷயங்கள் வருது. அவர் பிறந்து அவர் பிறக்கிறதும் வந்து அவங்க அப்பா அம்மா வந்து முருக பக்தியில ரொம்ப ஆழ்ந்தவங்க. அவங்களுக்கு குழந்தையே இல்லை. அப்போ முருகப்பெருமானை வேண்டி வேண்டி இவர் பிறக்கிறாரு. இவருமே வந்து தமிழ் மேல உள்ள பற்று, முருகப்பெருமான் மேல உள்ள பக்தி, அதனால இவர் வந்து நிறைய தேடல்கள் இவருக்குள்ள இருக்கு. அப்படி ஒரு முறை அவர் வந்து பழனி கோவிலுக்கு அவர் போயிருக்கும் போது மேலே ஏறி போறாரு. படிக்கட்டுல, மண்டபத்துல, அங்க எங்க பார்த்தாலும் நிறைய நோய்களோட மக்கள் இருக்கிறத பாக்குறாரு. அப்போ இவங்கெல்லாம் வந்து அஹ் திருப்புகழ்ல அத்தனை பாடல்கள் இருக்கே, அதை அவங்க படிக்கலாமே அப்படின்ற ஒரு எண்ணம் அவருக்குள்ள வருது. அத மாதிரி ஆதிசங்கரர் எழுதின சுப்பிரமணியருக்காக சுப்பிரமணியருக்காக எழுதுனா அதை படிச்சா கூட வந்து அவங்களுடைய அந்த நோய் தீருமே அப்படின்னு யோசிக்கிறாரு. இப்படி யோசிச்சுக்கிட்டே அவர் மேல போயிட்டு வர்றாரு. போய் சுவாமியை தரிசிச்சுட்டு வர்றாரு. வந்தும் அவருக்கு வந்து அந்த எண்ணங்கள் ஓடிக்கிட்டே இருக்கு. மக்கள் இவ்வளோ நோய் இருக்கா உலகத்துல அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே தூங்குறாரு பழனியிலேயே. அங்க கனவுல முருகப்பெருமான் வந்து நீயே எழுதுன்றாரு. இவங்களுடைய பிறவி பிணி, உடல் பிணி நீங்க நீயே எழுது அப்படின்னு சொல்லி அதுவுமே அழகா ஒரு பாடலா வந்திருக்கு. அப்படி உருவ பெற்றதுதான் இந்த கந்த சஷ்டி கவசம். முருகப்பெருமான் கனவுல தோன்றி நீ எழுது அப்படின்னு சொல்லி எடுத்து கொடுத்ததுதான். அவர் நிறைய அவர் எல்லா கோவில்களுக்குமே போயிருக்காரு. ஆறுபடை வீடுகள்ல எல்லா கோவிலுக்கும் போயிருக்காரு அப்படின்னாலும், எல்லா கோவிலுக்குமே அவர் கவசம் எழுதியிருக்காரு அப்படின்னாலும், திருச்செந்தூருக்கு எழுதப்பட்ட திருச்செந்தூருக்காக எழுதப்பட்ட இந்த கந்த சஷ்டி கவசம் எல்லாருக்குமே வந்து மனசுல பதிகிற வகையில, எளிய தமிழ்ல எல்லாரும் புரிஞ்சுக்கிற வகையில இருக்கு. ஏன்னா திருப்புகழ் படிக்கணும் அப்படின்னா அது அந்த காலத்து தமிழ்ல, அந்த திருப்புகழ் எழுதிய காலத்துல இருக்கக்கூடிய புலவர்களுக்கு புரியும். கொஞ்சம் இந்த ரசனை, அதாவது கவிதை ரசனை, அதை ரசிக்கக்கூடியவர்கள், எழுத்து பாடல்களை ரசிக்கக்கூடியவங்களுக்கு அதோட அர்த்தம் புரிஞ்சிருக்கும். ஆனா நம்மளுக்கு இப்ப அதெல்லாம் புரியாது இல்லையா? அதனால இந்த பதினெட்டாம் நூற்றாண்டுலதான் இந்த பாடலே அவங்க எழுதியிருக்காங்க. நமக்காக எழுதப்பட்டது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நம்ம சின்ன குழந்தையில இருந்து கேட்ட ஒரு பாடல் இது எல்லாம். இன்னைக்கு நான் பேசுறது வந்து முதல் நாள். இன்னைக்கு நம்மளுடைய செவிகளுக்கும் கண்களுக்கும் அது கிடைக்கணும் அப்படின்னா அது எவ்வளோ பெரிய விஷயம். முருகப்பெருமான் வந்து எவ்வளவு வந்து ஒரு விஷயம் பண்றியா அதை தெளிவா பண்ணு அப்படின்னு சொல்லி நமக்கு கொடுத்து அந்த நிகழ்ச்சிக்கு கையை பிடிச்சு கூப்பிட்டு போறாரு அப்படிங்கிறத பார்க்கும்போது ரொம்பவே நெகிழ்ச்சியா இருக்கு. இறை அருள் எந்த அளவுக்கு ஆழ்மனதில் தோன்றக்கூடிய சந்தேகங்களுக்கெல்லாம் விளக்கம் கொடுத்துக்கிட்டே இருக்கு அப்படின்னு நினைக்கும் போது ரொம்பவே நெகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கு. இந்த மகா கந்த சஷ்டி கவசம் பாராயணம் அப்படிங்கிறது ஆயிரம் பேரு முப்பத்தாறு தடவை சொல்ல போறோம். இது வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்துல முடிகிற மாதிரி அழகா, அதாவது ரொம்ப ராகமா இல்லாம ரொம்ப பிளெயினாவும் இல்லாம நம்ம எப்பவும் படிக்கிற அந்த ராகத்தோட அழகா அன்னைக்கு முப்பத்தாறு தடவை பாராயணம் பண்ண இருக்காங்க. இதுவே ஒரு பெரிய தெய்வ செயல் தான். அன்னைக்கு முருகன் அடியார்கள் நிறைய பேர் வர இருக்காங்க. நிறைய பேர் கால் பண்ணி நாங்க என்ன பண்ணட்டோம்னு சொல்லி கேட்குறாங்க. ஒருத்தர் திருநீர் கொடுத்துருக்காரு. நேத்து காஞ்சிபுரத்துல இருந்து பிரகாஷ் சில்க்ஸ் ஓனர் அவங்க கால் பண்ணி, அம்மா இப்படி நடத்துறீங்கல்ல, அன்னதானத்துக்கு நாங்க கொடுக்குறோம்னு சொல்லி அவங்க நாங்க என்ன பண்ணணும்னு கேட்டப்போ எல்லாமே ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கோம்மா, நீங்க உங்களுக்கு என்ன விருப்பமோ கொடுங்க, இப்ப அன்னதானம் தான் வந்து பிரதானமா இருக்கு. அவங்க இன்னைக்கு வந்து நம்மளுடைய விளக்கு கடைக்கு அரிசி மூட்டை எல்லாமே அனுப்பிட்டாங்க. இது எல்லாமே இறை அருளால நடக்குது. அது தவிர ஆயிரம் பாட்டில் தண்ணி கொடுக்குறாங்க. ஆல்ரெடி ஒரு டாக்டர் வந்து ஆயிரத்தி இரநூறு பாட்டில் தண்ணி கொடுக்குறாங்க. இது மாதிரி எல்லாரும் ஆளுக்கு ஒரு வேலையை எடுத்து பிரிச்சு எல்லாரும் தங்களுக்கான பங்கு அதுல ஆற்றுறாங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது தவிர நிறைய ஓதுவார்கள் முன் வந்து நாங்களும் வர்றோம் அப்படின்னு சொன்னது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது மாதிரி யாரையும் நான் ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி கூப்பிடலை அப்படின்னாலும் நம்மளுடைய விளக்கு கடைக்கும் எனக்கும் ரொம்ப நெருக்கமான உறவுகள் நிறைய பேர், உங்களுக்கு பிடித்த நிறைய உறவுகளும் அந்த நிகழ்வுக்கு வர இருக்காங்க. இது எல்லாமே முருகனுடைய அருளால நடக்குது அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஒவ்வொருத்தரையும் தனித்தனியா பேச சொல்லி தனித்தனியா போஸ்ட் போட்டு அப்படி பண்ண முடியல. ஏன் முடியலன்னா ஆல்ரெடி என்ட்ரி எல்லாமே க்ளோஸ் பண்ணிட்டோம். அப்போ வந்து நம்ம இனிமேல் போஸ்ட் போட்டு உங்களை ஏதோ கஷ்டப்படுது, ஏன்னா நீங்க கால் பண்ணி கேட்கும்போது இல்லைன்னு சொல்ற மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு தான் அது அதுக்காக தான் திரும்ப நாங்கள் எந்த போஸ்ட்டும் பண்ணாம இருக்கோம். கோவூர்ல இருக்கக்கூடிய தனலட்சுமி கல்யாண மண்டபம், போரூர்ல இருந்து குன்றத்தூர் போற ரோடுல கோவூர் இருக்கு. இந்த கோவூர்ல மெயின் ரோட்லயே இருக்கு தனலட்சுமி கல்யாண மண்டபம். இந்த கல்யாண மண்டபமும் முருகன் அருளால எங்களுக்கு வாடகை வேண்டாம், நீங்க இபி பில் பில்லும் எங்களுக்கு எங்களுடைய ஆட்கள் அன்னைக்கு வேலை பார்ப்பாங்க, அந்த சம்பளம் மட்டும் கொடுங்கன்னு சொன்னப்போ அப்பா முருகப்பெருமான் உண்மையிலேயே வந்து முழுக்க முழுக்க அவரோட அருளால இந்த நிகழ்ச்சி நடக்குது அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நிறைய ஆன்மீக பெரியோர்கள், நிறைய ஆன்மீக அன்பர்கள், ஆஹ் என்னோ நாங்க இந்த என்ட்ரி எல்லாம் பார்க்கும்போது என்னுடைய இளைய மகள் தான் அந்த என்ட்ரி எல்லாம் பார்க்குறாங்க. அவங்க சொல்லும் போது, அம்மா எவ்வளோ பக்தியா இருக்காங்க, ஒரு சில பேர் அழுகுறாங்க, எங்களுக்கு சீட்டு கொடுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பா, ஏன்னா மழையினால வெளியூர்ல இருந்து வர முடியாதவங்க இருந்தா சொல்லிடுங்க, நாங்க உங்களோட டோக்கனை இங்க உள்ளூர்ல இருந்து வரக்கூடியவங்களுக்கு நாங்க கொடுக்குறோம்னு சொல்லி, மாதிரி வாலண்டியர்ஸ் டோக்கன் எல்லாம் கூட வாலண்டியர்ஸ் நின்றுட்டு சர்வீஸ் பண்ண போறோம், அதனால அதெல்லாம் நீங்க கொடுத்துருங்கன்னு சொல்லி அப்படியெல்லாம் கூட முழுக்க முழுக்க முருக பக்தர்கள் நிறைஞ்சு இருந்து இந்த நிகழ்வு நடக்கும், நடத்தணும் அப்படின்றது வந்து முருகப்பெருமானுடைய உத்தரவாக தான் பார்க்குறேன். ஒரு தடவை படிக்கும் போதே நமக்கு அப்படி ஒரு மனசுல ஒரு மனசுல உடல்ல ஒரு அதிர்வை, நல்ல அதிர்வை கொடுக்கக்கூடிய கந்தசஷ்டி கவசம் முப்பத்தாறு முறை கிட்டத்தட்ட ஒன்பது டு பத்து மணி நேரம் தொடர்ந்து பாராயணம் பண்ண போறோம் அப்படிங்கும்போது வந்து அதில் அதனுடைய அந்த வைப்ரேஷன் வேற லெவல்ல இருக்கும். இது வந்து நேரலையிலையும் ஒளிபரப்பாகுது, நம்மளுடைய விளக்கு கடையிலையும் வருது, ஐபிசி பக்தியில வருது. இந்த மாதிரி சேனல்கள்ல நிறைய வந்து நம்மளுக்கு லைவா டெலிகாஸ்ட் பண்றாங்க. எந்த ஊர்ல இருந்தாலும் நீங்களும் உங்களுடைய வீடுகள்ல இதை ஒலிக்க செய்யலாம். முருகன் அடியார்கள் மனமுருகி அந்த உணர்வோட, ஏன்னா இந்த நிகழ்வு ஆஹ் ஆரம்பிக்க முன்னாடி கேட்டதுக்கும் இப்போ அந்த கந்த சஷ்டி கவசத்தை கேட்கறதுக்கும் அப்படி ஒரு வித்தியாசத்தை நான் உணர்றேன். அந்த ஆயிரம் பேருமே உணர்ந்துகிட்டு இருப்பீங்க. முருகன் அருளால அத்தனை பேரும் ஒன்று சேர்ந்து உட்கார்ந்து இதை பாராயணம் பண்ண போறோம். அதற்கான ஏற்பாடுகள் ரொம்ப அழகா நடந்துட்டு இருக்கு. மக்களுக்கு எந்த வித கஷ்டமும் இல்லாம அவங்க நினைச்சா எந்திரிச்சு போய் வெளியில இயற்கை உபாதைகளுக்காக போற மாதிரி எல்லாமே கரெக்டா. ஒரு ஆயிரம் பேர் இருக்கிறோம், ஆனா அந்த ஆயிரம் பேருக்கும் எந்த இட எந்த சிரமமும் இருக்கக்கூடாது. அங்க சிரமம் இல்லாம அவங்க வந்து உட்கார்ந்து முருகனுடைய அருளால பாடணும் அப்படிங்கிறத அதுக்கான முன்னேற்பாடுகள் எல்லாம் ரொம்ப ஸ்ரத்தையா பண்ணிட்டு இருக்கோம். முருகப்பெருமான் அதுக்கான அருள் புரிஞ்சிட்டு இருக்காரு, அது அதுக்கான ஆட்களை அனுப்பிட்டு இருக்காரு. நிகழ்வு ரொம்ப சிறப்பா நடக்க இருக்கு. நீங்க அத்தனை பேரும் வரணும், வந்து இதுக்கு வந்து ஒரு பேர் ஆதரவு நீங்க உங்களுடைய வீடுகள்ல இருந்து பாருங்க. முருகன் அருள் அத்தனை பேருக்கும் கிடைக்கட்டும். இன்னும் வரக்கூடிய காலங்கள்ல இந்த நிகழ்வு மிகப்பெரிய நிகழ்வா கேட்கிற அத்தனை பேரும் வந்து கலந்துக்கக்கூடிய அளவுல நிகழ்வு நடக்கும் அப்படின்னு நம்புறேன். ஏன்னா எல்லாமே முருகப்பெருமான் நடத்துறாரு. ஒரு விஷயம் ஆரம்பிக்கும் போது சின்னதா இருந்தது அப்படின்னாலும் மூணே நாள்ல ஆயிரம் பேர் சேர்ந்ததுன்றது வந்து ஒரு பெரிய விஷயம்தான். இது தொடர்ந்து நடக்கும். அதற்கான அருளையும் பொருளையும் முருகப்பெருமான் அருளுவார் அப்படின்ற நம்பிக்கையோட. ஏன்னா ஒரு காரணம் இல்லாம இப்ப நம்மளே சொல்றோம், ஒரு கவசம் எழுதக்கூடிய அளவுக்கு முருக பக்தி, முருகன் கனவுல வந்து சொல்றாரு, அதுக்கப்புறம் தான் இந்த கவசம் உருவாகுது. அப்போ முருகர் வந்து அந்த முழுமையான பலனை எடுத்துக்கக்கூடிய அந்த சூத்திரத்தையும் இந்த கவசத்துக்குள்ளேயே வச்சிருக்காரு. இது எத்தனை தடவை நம்ம படிச்சிருப்போம், ஆனா இப்படி ஒரு உணர்வு எதுவுமே வெளிப்பட வேண்டிய நேரம் வந்தா வெளிப்படும் அப்படின்ற மாதிரி இந்த உணர்வு தோன்றதே வந்து பெரிய ஆச்சரியமா தான் இருக்கு. எப்படி இது உங்களுக்கு தோணுச்சு, எப்படி இது தோணுச்சு அப்படின்னு எல்லாம் கேக்குறாங்க. தெரியல, அது முருகப்பெருமான் தான் தோண வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லணும். அந்த உணர்வு தோன்றி இது இத்தனை பேருக்கு மருந்தா இருக்க போகுது அப்படிங்கிறதையும் நம்ம வரக்கூடிய காலங்கள் இதற்கு வந்து பதில் சொல்லும். என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுது, என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் முருகன் கொடுக்க போறாருன்றதை நாம பொறுத்திருந்து பார்க்கலாம். இருபத்தி ஐந்தாம் தேதி சனிக்கிழமை காலை ஆறு முப்பது மணி முதல் மாலை மூன்று மணி வரை தொடர்ந்து பாராயணம் நடக்க இருக்கு. ஒரு நடுவுல ஒரு நிமிடம் கூட வந்து இடைவெளி கிடையாது, கண்டினியூவா நடக்கும். நாம நம்மளுடைய தண்ணி குடிக்கணும், அதெல்லாமே நீங்க அதை மனசுக்குள்ள படிச்சுக்கிட்டே கூட பண்ணலாம். இயற்கை பாதைகளுக்கு எழுந்து போகலாம், அதெல்லாம் எந்தவித தப்பும் இல்லை. பத்து மணி நேரம், கிட்டத்தட்ட ஒன்பது டு பத்து மணி நேரம் தொடர்ந்து நாம பாராயணம் பண்ண போறோம். இது ஒரு பெரிய யாகம். இது ஒரு பெரிய, எப்படி மலை ஏறுது, மலை ஏறி சுவாமியை போய் தரிசிக்கிறோமோ அது எவ்வளவு வந்து நமக்கு மன வலிமையும் உடல் வலிமையும் கொடுக்குமோ அதே மாதிரி இந்த முப்பத்தாறு தடவை படிச்சு முடிச்சு நாம முருகப்பெருமான மகா தீபாரணையோட தரிசிக்கும் போது உண்மையிலே சொல்ற அது சொர்க்கம் மாதிரி இருக்கும் அப்படின்னு நம்புறேன். இருபத்தி ஐந்தாம் தேதி எப்ப வரும் அப்படின்னு நானும் உங்களை மாதிரி ஆர்வமா இருக்கேன். எல்லாரும் நேரில் சந்திக்கலாம். முருகன் அருள் நம்ம அத்தனை பேருக்கும் பரிபூரணமா கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.
பாரெங்கிலும் நம் பண்பாட்டை கொண்டு செல்லும் Vilakkukadai.